Story time with Priya channel நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் தமிழில் மொத்தம் பதினெட்டு. தமிழுக்கு உயிருங்கிறது உயிரெழுத்து, உடம்புங்கிறது மெய் எழுத்து. மெய் எழுத்தில் முதல் எழுத்து இக். நாக்கு, மூக்கு, செக்கு, கொக்கு, சக்கரம். இங் பொங்கல், செங்கல், சங்கு, நுங்கு, குரங்கு. இச் பூச்சி, பச்சை, எலுமிச்சை, குச்சி, தச்சர். இஞ்ச் மஞ்சள், கோழிக்குஞ்சு, பஞ்சு, பஞ்சவர்ணக்கிளி. இட் பட்டம், பட்டாம்பூச்சி, தட்டு, மொட்டு, கட்டில். இன் கண், கிண்ணம், வண்டு, வாழைத்தண்டு, பூண்டு. இத் கத்தி, வாத்து, மத்தளம், நத்தை, மெத்தை. இந்த் தந்தம், முந்திரி, காந்தி, காந்தம், குழந்தை. இப் சீப்பு, தொப்பி, பப்பாளி, அப்பளம், கப்பல். இம் மரம், குடம், பம்பரம், கம்பம், சிங்கம். இ நாய், பாய், நெய், தேங்காய், வாய். இர் இளநீர், தேர், ஏர், மலர், வேர். இல் கால், வால், புல், வில், விரல். இவ் செவ்வாழை, சவ்வரிசி, செவ்வகம், செவ்வானம், செவ்வந்தி. இழ் கூழ், சிமிழ், யாழ், கேழ்வரகு, தாழ்பாள். இல் பள்ளி, வாள், பள்ளம், தேள், வெள்ளம்.
இட் புற்று, பற்கள், கற்பலகை, பாகற்காய், வெற்றிலை. இன் மான், தேன்கூடு, கன்று, மின்னல், தென்னை. இந்த காணொளியில் மெய்யெழுத்துக்களும் அதுக்கு உதாரணமாக ஐந்து வார்த்தைகளும் கொடுத்துருக்கேன். இது ரொம்ப உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.